வணக்கம் உறவுகளை, மற்றும் ஒரு செய்தி ஒன்று. இந்த வருட ஆரம்பத்திலிருந்து பெரிய அளவில் வெற்றி படங்கள் எதுவும் தமிழில் வரவில்லை. டாப் ஹீரோக்களின் படங்கள் கூட வசூலில் மொக்கி வாங்கியது. அந்த சமயத்தில் தான் கடந்த மாதம் சுந்தர்சியின் அரண்மனை 4 வெளியானது. சுமாராக எதிர்பார்க்கப்பட்ட அந்த படம் முதல் நாளில் நல்ல வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த காட்சிகளில் ரசிகர்களின் கூட்டமும் அதிகரிக்க ஆரம்பித்தது. அதன்படி இந்த வருடத்தின் முதல் பிளாக் பஸ்டர் படம் என்ற பெருமையை பெற்றுள்ள அரண்மனை 4 தற்போது 100 கோடியை தாண்டி வசூலித்திருக்கிறது. அதையடுத்து சூரியின் கருடன் படத்தை தான் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்தனர். அதற்கு கொஞ்சம் கூட குறை வைக்காமல் நேற்று வெளியான படத்திற்கு பாசிட்டிவ் விமர்சனங்கள் கிடைத்து வருகின்றது. அதில் சூரியின் நடிப்பு அனைவரின் பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. அதன்படி தற்போது இந்த படத்தின் முதல் நாள் வசூல் 3 கோடியாக உள்ளது. அரண்மனை 4 படத்தின் முதல் நாள் வசூல் 4.75 கோடியாகும். அதை வைத்து பார்க்கும்போது கருடன் வசூல் கொஞ்சம் குறைவுதான். ஆனால் அடுத்தடுத்து விடுமுறை நாட்களாக இருப்பதால் நிச்சயம் படத்தின் வசூலில் முன்னேற்றம் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் நேற்று காலை காட்சிக்கு தியேட்டர்களில் 20% மேல் கூட்டம் நிறைந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து மதிய காட்சியில் அது 30% உயர்ந்தது. அடுத்ததாக மாலை காட்சியில் 31% மற்றும் இரவு காட்சி 49% இருந்தது. இப்படி ரசிகர்களின் வரவு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்த நிலையில் இனிவரும் நாட்களில் கருடன் வசூல் வேட்டை நடத்தும் என்பதில் சந்தேகம் இல்லை. யாரெல்லாம் இந்த திரைப்படத்தை பார்த்தீங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.